திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சியில் சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு பேரணி 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை இணைந்து நடத்திய சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு பேரணி படூர் ரவுண்டானா அருகே துவங்கியது. இந்த பேரணியை படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் சுதாகர் ஆகியோர் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். தொடர்ந்து விழிப்புணர்வு பேரணி படூர் ரவுண்டானாவிலிருந்து OMR சாலை வழியாக 2 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இந்துஸ்தான் பல்கலைக்கழகத்தை வந்தடைந்தது. பேரணியின் முக்கிய நோக்கமாக மூன்றாம் ரக செயலிகளின் மூலம் லோன் வாங்க வைத்து பின்னர் தங்களின் புகைப்படத்தை தவறாக சித்தரித்து மிரட்டி பணம் பறிக்கும் மோசடி நடைபெற்று வருகின்றது. வேலை வாங்கி தருவதாக கூறி அனுப்பிய இணைப்பிற்குள் சென்று 10 ரூபாய் அனுப்ப சொல்லி மொத்த வங்கி பணத்தையும் திருடும் மோசடி நடைபெற்று வருகின்றது. எனவே இதுபோன்ற சமுதாயத்திற்கு தீங்கு விளைவிக்கும் சைபர் கிரைம் செயல்களில் ஈடுபட்ட நபர்களால் பாதிக்கப்பட்ட நபர்கள் 1930 என்ற எண்ணில் புகார் அளிக்கலாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் சுதாகர், இந்துஸ்தான் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.